எண்ணெய் சூடேறினோடனே கடுகு சேர்த்திக்கலாம், பூண்டு சேர்த்திக்கலாம், வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காய் அதையும் இதிலையே சேர்த்திடலாம். அவரைக்கொட்டை, சில பேர் மொச்சக்கொட்டை சொல்லுவாங்க, அவரைக்கொட்டை சொல்லுவாங்க, அதையும் அதிலையே சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். தேவைக்கு உப்பு சேர்த்திடலாம். ஆரம்பத்தில் உப்பு சேர்த்திட்டா காயில் நல்லா உப்பு ஊறும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா காய் வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். நமக்கு எப்பவுமே சுரக்காயில் தண்ணி விடும். தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். கட் பண்ணி அதையும் இதிலையே சேர்த்திடலாம். நம்ம காய் வேகவும் தக்காளி வேகவும் சரியாக இருக்கும். எப்படி இருக்குது எங்கள் வீட்டு கோழி பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குதா? யார் அட்டனன்ஸ் போடுறாங்களோ இல்லையோ வீடியோவில் எங்கள் கோழிங்க வாய்ஸ் மட்டும் அட்டனன்ஸ் போட்டுரும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வருது, காயும் நமக்கு நல்லா வெந்து சுருண்டு வருது. இது ரெடியாகும் போதே நம்ம இதுக்கு வேர்க்கடலையை வறுத்து கொர கொரப்பாக பொடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை கொர கொரப்பாக அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். எள்ளும் வறுத்து எடுத்திருக்கேன், இதையும் பொடி பண்ணிக்கலாம். எங்கிட்ட கருப்பு எள் இருக்கிறதுனால நான் கருப்பு எள் எடுத்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தால் அதையும் சேர்த்தலாம். எள்ளும் பொடி பண்ணியாச்சு, இதுவும் சைடில் இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள், நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். காய் வேகணும். ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நம்ம சேர்த்துன மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகணும். காயும் நல்லா நமக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மூடி விட்டு வேக வச்சேன். காய் நல்லா வெந்துருச்சு. நம்மளோட நம்ம சேர்த்துன மிளகாத்தூளுடைய பச்சை வாசனையும் போயிருச்சு. பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை தூளும் பொடி பண்ணி வச்சுருக்கிற எள்ளு தூள், வாசனைக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கிளறு கிளறிடலாம். நம்ம எள்ளு பொடி கடலக்கொட்டை பொடி மணம் சூப்பராக இருக்குது, ருசியும் நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் நம்மளது சுரக்காய் அவரைக்கொட்டை சுரக்காய் அவரைக்கொட்டை சேர்த்தன கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எள்ளு பொடி வேர்க்கடலை பொடியெல்லாம் சேர்த்தி மணக்க மணக்க சமைச்சாச்சு. பிடிச்சிருந்தா நீங்களும் சமைச்சு பாருங்கள், ருசித்து பாருங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய் உறவுகளே.